السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ بسم الله الحمد لله المصلي المسلم نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل علیہ نعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي نشهد ان لا اله الا الله نشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ردائيا الى الله باذنه سراجا منيرا سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اما بعد فقد قال الله تعالى في محكم تنزيله والفرقان العليم اعوذ بالله السميع بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله مولانا الأليم وقال النبينا صلى الله عليه وسلم حب شيء يحمى ويسمي صدق الله مولانا الأليم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين புகழ் அனைத்தும் ரட்சகன் அல்லாஹிற்கே உதித்தாகட்டும் குமன் நபி சல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் அர்மிநாயகம் சல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் தோழர்கள் சஹாபாக்களின் மீதும் தாபீன்கள் மீதும் தாபியன்கள் மீதும் நல்லவர்கள் நாதாக்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமீனான முஸ்லிமான ஆண் பெண் இதுசாரார்கள் மீதும் குறிப்பாக உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நினவட்டு நல்லடியார்களே கணித்திற்குரியவர்களே அல்லாஹுவின் மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் நாயகம் செல்லம்லாஹு அழைகி வசல்லம் பிறந்த இந்த மாதத்திலே பெருமானாரின் செல்லமாக அழைகி வசல்லும் அவர்களை அன்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள் பெருமானாரை பின்பற்றக்கூடிய விஷயங்கள் சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினார்கள் என்றெல்லாம் நாம் பெருமானார் அவர்களின் வாழ்க்கை நடைமுறைகளை புரட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நபிகள் நாயகம் சல்லாஹோ அலி ஹுவ செல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் இடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் செல்லாதே செல்லும் இடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் இன்றைய வாரத்தில் கொண்டும் அலசி பார்ப்போம் கூடியவர்களை அண்ணாஹுவே நல்ல மனிதர்களிலேயே சிறந்தவர் பாதல் அன்பியா நபிமார்களுக்கு பின்னால் நபிமார்களுடைய தரங்களுக்கு பின்னால் அடுத்த தரத்திலே இருக்கக்கூடிய பஷர் பாதல் அன்பியா அபுபக்கர் சித்திக்கு அவர்களை பற்றி நாம் பார்க்குகின்ற நேரத்திலே மனிதர்களின் நபிமார்களின் அடுத்த தரஞ்சத்திலே இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பெருமான எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பார்க்கின்ற நேரத்திலே பெருமான் செல்லல்லாஹலை செல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த அன்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை அபுபக்கர் வலியல்வாசுத்தான் அவர்கள் பெருமானாரின் அன்பு கொண்டதினால் அவர்களுடைய ஈமான்கள் உயர்வான தரத்திலே கொண்டு போய் நிற்கும் அளவிற்கு என்றெல்லாம் நாம் அவர்களுடைய பெயர்களை வாசிக்காமல் நம்முடைய ஜும்மாக்கள் செல்வதில்லை அவர்களின் மீது பெருமான் செல்லு இவ செல்லம் எவ்வளவு நேசம் வைத்திருந்தார்கள் அகபுக்கர் சித்திகர் அலியல்லா அவர்களும் பெருமானா செல்லல்லாக அலை இவ அவர்களும் தாவா பணியிலே போய்கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே சரமாரியாக வலியம் அவர்களை அழிக்கப்படுகிறது பெருமானாவை காப்பாற்றப்படுகிறது அபுபக்கர் சித்திக்கிற அடிப்பட்ட இடத்திலேயே மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அலேஹி ஒசல்லம் அவர்களை பத்திரமாக அல்லாஹு அவர்களை ஒரு இடத்திலே கொண்டு போய் சிலர்களின் மூலமாக பெருமானாரை பாதுகாத்துக் கொள்ளுகிறார்கள் இப்படி பெருமானா செல்லல்லா கொலைகிவ செல்லம் அவர்களை பாதுகாக்கப்பட்டு விட்டது ஆனால் பெருமான் செல்லல்லா கொலைகிவ செல்லம் அபுபக்கர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் அபுபக்கர் வெளியல்லாக மயக்கம் தெளிந்த முதல் வார்த்தை நபிகள் நாயகம் செல்லம் நாளை செல்லம் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள் உயிரும் மேனால பெருமான செல்லம் அவர்களை தன் உயிரை விட மேலாக அவர்கள் அங்கே அவர்களின் பெற்றோர்கள் கேட்டார்கள் உயிருக்கே ஆபத்து வந்து விட்டது இன்னும் அவரை கேட்டுக் கொண்டிருக்கிறாய் அவரால் தான் உனக்கு அடி விழுந்தது முகமது நபி சல்லல்லாஹு அலைகிவசல்லம் அவர்களினால் தான் உனக்கு மயக்கும் வரை அடித்தார்கள் என்பது தெரிகிறது மயக்கம் தெரிந்ததற்கு பின்னால் அவர் எப்படி இருக்கிறார் என்று மீண்டும் அவரை பற்றி விசாரிக்கிறாயே என்று கேட்கின்ற நேரத்தில் ஒருபொழுதும் என் நண்பர் முகமது நபி தல்லவாகி வசல்லம் அவர்களின் மீது முள் தைப்பதை கூட எங்களால் கொள்ள முடியாது என்று சொன்னார்கள் கூறியவர்களை அண்ணாங்குவி நல்லடியார்களே பெருமானா தல்லவாகி வசல்லம் அவர்கள் அபுபக்கர் விடத்திலே சொன்னார்கள் அபுபக்கர் இன்னும் கொஞ்ச நாளிலே உங்களை நான் அழைத்து கொண்டு போக வேண்டிய விஷயம் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார்கள் திடீர் என்று எப்பொழுது புறப்படுவேன் என்று தெரியாது எந்த நேரத்தில் புறப்படுவேன் என்று தெரியாது பயணத்தோழராக நான் உன்னை தேர்வு செய்திருக்கிறேன் அபுபக்கரை நீங்கள் உங்களை நான் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து அழைப்பேன் என்று பெருமான் சொல்லலா கோலே செல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போவதற்கு முன்னால் அபுபக்கர் சித்திக் ரலி அல்லாஹு சொல்லி வைத்திருந்தார்கள் திடீர் என்று பெருமான் செல்லல்லாக ஒலகி வசல்லம் அவர்களுடைய வீடை முற்றுகையிடப்படுகிறது நூறு வாலிபர்கள் கையிலே வாய் வாழ் எழுந்தியவர்களாக எப்பொழுது பெருமானார் வீட்டை விட்டு வெளியே வருவார்கள் அவர்களின் தலையை கொய்து விடுவோம் என்ற மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே நவிகள் நாயகம் செல்லல்லாக ஒலகி வசல்லம் வீட்டை விட்டு வொஜால் நாம் இம்பயினி ஐ பிஹிம் சத்தன் ஓமின் கல்ஃபிஹிம் என்ற வசனங்களை அல்லாஹ் ஜெல்லான கூட்டானா ஓதச் சொல்லி ஓதி பெருமான் செல்லல்லாஹ் வலைகிவ செல்லம் அவர்களை சுற்றி இருந்த நூறு நூற்று கணக்கான வாலிபர்கள் கண்ணை திறந்து கொண்டே பெருமானாருக்கு வழிவிட்டார்கள் கண் சிறந்திருக்கிறது பெருமானார் கோகுவது அவர்களுக்கு தெரியவில்லை அப்படி பெருமானார் செல்லல்லாஹ் கொலைகிவ செல்லம் கிளம்பி அபுபகிரலி அல்லா வீட்டினுடைய கதவை வந்து தட்டலாம் என்று நினைக்கிறார்கள் கதவு திறந்திருக்கிறது இருக்கிறார்கள் அபுபகலி அல்லா ரெடியாக நிற்கிறார்கள் பயணத்தின் எல்லா சேவைகளும் பயணத்தினுடைய ஜாமான்கள் அனைத்தையுமே நபிகள் நாயகம் செல்லல்லாஹோ அழைகி வசல்லம் சரங்களிலே வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் சல்லல்லாஹோ அழைகி வசல்லம் அவர்கள் எப்படி வருவார்கள் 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 என்று என்றைக்கு சொன்னார்களோ அன்றிலிருந்து அவர்கள் கதவை திறந்து வைத்து எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் பெருமாநா செல்லந்தாலை செல்லும் அபுபக்கர் அலி அல்லாவை பார்த்து கேட்டாங்க அபுபகரே நான் இப்பொழுது வருவேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் சொன்னார்கள் அபுபக் சித்தீக்கர் அலியல்லா நாயகமே நீங்கள் வருவேன் என்று எப்பொழுது சொன்னீர்களோ அன்றிலிருந்து நான் இப்படித்தான் இருக்கிறேன் கதவை திறந்து வைத்து உங்களுக்காக வேண்டி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் என்னை வந்து எதிர்பார்த்து விடக் கூடாது அது மிகப்பெரிய பாவமான செயல் என்பதை நான் புரிந்து வைத்திருக்கிறேன் நாயகமே அதற்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் இரவும் பகலுமாக தூக்கம் இல்லாமல் பெருமானார் எப்பொழுது வருவார்கள் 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 என்று வெளியில் வழியில் விடியை வைத்து முடித்துக் கொண்டிருந்தவர்கள் அபுபக்கர் சித்திக்கிறது அல்லா நாயகத்தின் மீது கொண்ட அன்பு அபுபக்கரின் மீது கொண்ட அன்பு பெருமான் செல்லவ்லே செல்லம் இப்படித்தான் சகாபாக்கள் எல்லாம் பெருமானாரின் மீது அன்பு கொண்டிருந்தார்கள் என்பதாக வரலாறு கண்ணியத்திற்கு அண்ணாகுவி நல்லடியார்களே நெறிகள் நாயகம் செல்லவ்லாகு அழகி வசல்லம் அவர்களின் தோழர்களிலே உமரை உமர் பார்வுக்கு ரெய்எவாகத்தானவர்கள் அவர்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் புரட்டி பார்த்தால் உமர்வெளி எப்படி பெருமானாரை பிரியம் கொண்டார்கள் இருக்கிறது ஒன்று இரண்டை மட்டும் நாம் சொல்லி புரிந்து கொள்ளலாம் உமர்வெளி எல்லாம் பெருமானாரின் மீது கொண்டிருந்த அன்புகள் எவ்வளவு ஒருமுறை அப்துல்லா உமர் உமர்வெளி எல்லாம் உமர்வெளி உமர்வெளியினுடைய மகனாரும் உசேன் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் உமர் அலி அல்லாவுடைய ஆட்சி காலத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பொழுது அப்துல்லா சொல்லுகிறார்கள் என்ன சொல்லுகிறார் பாட்டனுக்கு அடிமை என்று சொன்னார்கள் உடனே தன்னுடைய தந்தை இடத்திலே ஓடி வந்து உமர் அலி அல்லாவின் மகனார் உமர்வலியில் இடத்திலே சொன்ன உடனே நவீனம் சன்னல்லாஹு செல்லும் அவர்களின் தர்பாருக்கு அடக்க ஸ்தலத்திற்கு உமர்வழி அவர்கள் தன் மகனையும் ஹுசைன் வெளியல்லாகவும் தோளிலே கரங்களை போட்டுக்கொண்டு பெருமானாருடைய தர்பாருக்கு அவர்களின் அடக்க ஸ்தலம் மக்பராவிற்கு பெருமான் செகல்வாலேஸ்வனுடைய அக்பராவிற்கு உமர்வலியல்லாக சென்று பெருமானாரிடத்திலே சொன்னார்கள் நாயகமே உங்களுடைய பேர குழந்தை ஹுசைன் வழியல்ல அவர்கள் உங்களுக்கு நான் அடிமை என்று சொன்னதாக சொன்னார்கள் நான் உங்களுக்கு அடிமை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் உதாரணமாக தலீலாக ஆதாரமாக உங்களுடைய பேர குழந்தையும் என்னுடைய மகனும் இருக்கிறான் என்று சொன்னார்கள் கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாகவே நல்லடியார்கள் உமர் வெளியல்லாத அவர்களின் அன்பும் பெருமானா செல்லல்லா செல்லல்லா இவசெல்லும் அவருடைய அன்பும் மிக முக்கியமாக இருந்தது அழியின் கரணம்லா வீ அவருடைய வரலாறுகளை பார்ப்போம் அலிரலி அல்லாஹ் அவர்கள் அப்படித்தான் பெருமானா செல்லவதாக ஒலகி வசல்லும் அவர்களோடு துர்காகிதா மாதத்திலே உமரா செய்வதற்காக வேண்டி அலிரலி அல்லாஹும் பெருமான் செல்ல உலகி வசல்லமும் போகுகின்ற நேரத்திலே மக்கா காப்பீர்கள் எல்லாம் சொன்னார்கள் நாயகமே நீங்கள் இப்பொழுது உம்ரா செய்ய கூடாது என்று சொன்னார்கள் உம்ரா செய்வதற்கு உங்களை நாங்கள் விட மாட்டோம் ஆனால் சமரச ஒப்பந்தம் எழுதி கொள்ள வேண்டும் என்று அடுத்த வருடம் நீங்கள் உமரா செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் செல்லுகி வசல்லம் தபால் எழுதுகிறார்கள் நபி தபால் எழுதுகிறார்கள் எப்படி எழுதுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹுவின் தூதர் முகமது நபி எழுதி கொள்வது இந்த ஒப்பந்தம் அடுத்த வருடம் உம்ரா செய்வதற்காக வேண்டி சமாதான ஒப்பந்தம் என்பதாக எழுதி அந்த மக்கா கொடுத்த உடனே மக்கா காவியர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா நதி என்றே உன்னை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த வசதத்தை அடியுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள் முகமது நதி சல்லு அலை இது அவர்களுடைய பெயரை போட்டு இறை தூடர் பெருமான் சல்லு அலை இது என்பதையே நீங்கள் அடித்து விடுங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை நீங்கள் அப்துல்லாவின் மகன் என்பது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் நீங்கள் உண்மையான நதி என்று ஏற்றுக்கொண்டிருந்தால் நாங்கள் எப்பொழுதோ உங்களை நாங்கள் உம்ரா செய்வதற்கு அனுமதித்திருப்போம் இந்த பெயரை அடியுங்கள் என்று சொன்னார்கள் உடனே பெருமான் செல்லவா போல செல்லும் அவர்கள் அழிவலி சொன்னாங்க முகம்மது என்ற பெயரை அடியுங்கள் என்று சொன்னார்கள் நாயகமே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் உங்கள் பெயரை அடிப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை நீங்கள் இப்பொழுது எப்பொழுதுமே உங்களுடைய பெயரை நான் அடிக்க மாட்டேன் அதை அழிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள் பெருமானாரின் பெயரை கூட அழிக்க முடியாது என்று பெருமானாரின் மீது அன்பு கொண்டிருந்தவர்கள் அவர்கள் தாங்களும் அந்த உணர்வோடு வாழ்ந்தார்கள் பெருமான் செல்லல்லாக படிக்காத உண்மையாக இருந்ததால் அலிரலியல்லாவிடத்தில் கேட்டாங்க என்னுடைய பெயர் எங்கே இருக்கிறது காட்டுங்கள் என்று சொன்னார்கள் அந்த பெயரை பெருமானாரே தன் கரைத்திலேயே அழித்தார்கள் கண்ணியமானவர்களை அல்லாஹவி நல்லடியார்களே நபிகள் நாயகம் செல்லல்லாகும் அலேகி வசல்லம் அவர்களின் தோழர்களிலே சில பேர்கள் பெருமானாரின் வைத்திருந்த அன்புகள் மிகுதமாக இருந்தது நாயக தோழர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் படுக்கையில் இருக்கிறார்கள் பெருமானா செல்லம் செல்லம் அவர்கள் நோய் விசாரிப்பதற்காக வேண்டி தல்ஹத்து புனு பர்ரா அவர்களை போய் பார்த்துகின்ற நேரத்திலே அவர்கள் சக்கராத்திலே மயக்கமாக இருக்கிறார்கள் நெபிகல் நாயகம் செல்லல்லாஹோலே செல்லம் கூடியிருந்த சகாபாக்கள் சொன்னார்கள் இந்த இரவு இவர் இறந்து போய்விடுவார் இறந்த உடனே செய்தியை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் செல்லல் வாழை செல்லம் சகாபாக்கள் எல்லாம் அந்த இரவு பெருமான் செல்லல்லா கோலே இவசெல்லாம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு போனதற்கு பின்னால் தலத்துக்குழு பர்ரா இழித்து பார்த்தார்கள் நினைவு வந்து விட்டது நினைவு வந்து விட்டு சொன்னார்கள் அவர்களும் உணர்ந்து கொண்டார்கள் இன்று இரவு நாம் போவோம் போனால் அவர்கள் வருவதற்கு இருக்கும் நம் வீட்டுக்கு வருவதற்கு சிரமமாக இருக்கும் என்பதை நினைத்து சகாபாக்கள் சொன்னார்கள் இன்று இரவு நான் இறந்து போவேன் நடிகல் செல்லல்லாக அலை வசல்லம் அவர்களின் வார்த்தை எப்படி இருந்தது அவர்களின் தோழர் வார்த்தையும் ஒற்றுமையாக இருந்தது இரண்டு நண்பர்கள் பெருமான் செல்லுகித்தம் அவர்களின் மீது அன்பும் நாயகம் அவர்கள் மீது வைத்திருந்த அன்பும் அலாதியானது நபிகள் நாயகம் செல்லல்லாக அழைகிவத்தல்ல அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள் தல்ஹத்து பர்ரா ரலியல்லா தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள் நான் இன்று இரவு இறந்து போவேன் நான் இறந்து போன செய்தியை பெருமானார் அரசு அறிவிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள் ஏன் என்று கேட்டால் அதற்கு பதில் சொன்னார்கள் பெருமானார் இரவு நேரத்திலே என்னை சந்திப்பதற்காக வேண்டி என்னுடைய ஜனாதாவை அடக்குவதற்காக வேண்டி என்னுடைய ஜனாதாவை தொலை வைப்பதற்காக வேண்டி இருட்டிலே வருகின்ற நேரத்தில் எதிரிகள் ஏதாவது பெருமானாருக்கு இடைஞ்சல்கள் செய்து விடலாம் ஏதாவது நிகழ்வுகள் நடந்து விடலாம் தயவு செய்து நான் இறந்து போன விஷயத்தை என் அடக்க விஷயங்களை பெருமானாரிடத்திலே சொல்லிவிட வேண்டாம் நான் இறந்த உடனே என்னை அடக்கி விடுங்கள் என்று தலஹத்து பர்ரா ரலியல்லாக அவர்கள் சொல்லுவார்கள் அதே போன்று இரவு வந்தவுடன் தலஹத்து புனு பர்ரா இறந்து போனார்கள் அவர்களை கப்பனிட்டு அவர்களை குளிப்பாட்டி கப்பனிட்டு அடக்கம் பண்ணி விடுகிறார்கள் காலை சுகுகு தொழுகைக்கு பெருமான் செல்லல்லா ஒலை செல்லம் பள்ளிக்கு வந்து தொழுது முடித்து விட்டு பெருமான் செல்லல்லா அலை செல்லம் சஹாபாக்கள் நிலத்திலே கேட்டார்கள் சலாவுடைய நிலைமை என்னவானது என்று கேட்டார்கள் அருமை நாயகன் கண்ணாலயத்திலும் கேட்ட உடனே சஹாபாக்கள் சொன்னார்கள் நாயகனே நீங்கள் சென்றதற்கு பின்னால் அவருக்கு நினைவு வந்தது அவர் சொன்னால் நான் இறந்து போனால் என் இறப்பு செய்தியை பெருமானாருக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம் அதனால் பெருமானார் இரவு நேரத்தில் புறப்பட்டு வந்தால் ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்பட்டுவிடும் என்று நான் பயப்படுகிறேன் தாங்கி சொல்ல முடியாது என்பதை சொன்னார்கள் அதனால் உங்களுக்கு நாங்கள் செய்தியை சொல்லவில்லை அவரை அடக்கம் பண்ணிவிட்டோம் என்று சொன்னார்கள் பெருமானா செல்லல்லாலை வசல்லும் தல்லாவை எங்கே அடக்கினார்கள் எங்கே அடக்கினார்கள் என்று கேட்டார்கள் அங்கே அந்த இடத்திலே போய் பெருமாள் செல்லும் நின்று ஜனாதா தொழுகை நடத்தினார்கள் சாபாக்கள் எல்லாம் பின்னால் என்று பெருமானாரோடு ஜனாதா தொழுகை நடத்தப்படுகிறது அப்படி நடத்தப்படுகின்ற முடித்துவிட்டு பெருமானார் ஜனாதாவை முடித்து விட்டு பெருமானார் இரண்டு கரங்களையும் ஏந்தினார்கள் ரப்பே இந்த பூமிக்குள்ளே அடங்கி இருப்பவர் என்னுடைய நண்பர் இவர் உன்னை பார்த்து சிரிக்க வேண்டும் அவரை பார்த்து நீ சிரிக்க வேண்டும் ரப்பே என்று அல்லாக விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் என்பது வரலாறு போன போன சகோதரர் அல்லாஹு பேச வேண்டும் அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டும் அல்லாஹுடைய பார்வைகள் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் தல்லு அலீகி வசல்லம் பிரியப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலீகி வசல்லம் அவர்கள் குண பர்ராவினுடைய விஷயத்திலே மிகவும் அவர்கள் பிரியமாகவும் அன்பாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாகுவின் நல்லடியார்களே நாயகத்தினுடைய நேரம் இருக்கிறதல்லவா இந்த உலகத்திலே யாராலும் அதை ஜீரணிக்க முடியாத அளவிற்கு பெருமான் செல்ல இவசெல்லாம் அவர்கள் மிகவும் நேசம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதாக வரலாறு கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாகுவின் நல்லடியார்களே பெருமானாரின் நேசம் ரவி ஆ யார் அந்த ரபி ஆ ரபியா அவர்கள் யார் பெருமானாருக்கு இரவு நேரங்களிலே சகஜத்து தொழுவதற்காக வேண்டி பணிவிடை செய்யக்கூடியவர்கள் வைத்து செல்லுகின்ற நேரத்தில் எடுத்து போகக்கூடியவர்கள் பெருமானார் ஒழு செய்கின்ற நேரத்திலே அவர்களுக்காக வேண்டி தண்ணீரை கொடுத்து பணி செய்யக்கூடிய பணியாளராக இருந்தார்கள் ரபிஆத்து இருபத்தி ஐந்து வயதானது அவர்கள் சொன்னார்கள் பெருமான் செல்லல்லாளி செலவு உனக்கு இருபத்தி வயசு ஆயிடுச்சுப்பா திருமணம் கொள் என்று சொன்னார்கள் பெருமான் செல்லம் தாலை செல்லம் ரபியா சொன்னார்கள் நாயகமே நான் எதுவுமே இல்லாம இருக்கிறேன் நீங்க கொடுக்கறத சாப்பிட்டுக்கிறேன் பள்ளிவாசல்ல தங்கிக்கிறேன் உங்களோடு இருக்கிறேன் போகிறேன் வருகிறேன் என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்னை நம்பி யார் பெண் கொடுப்பார்கள் என்று பெருமான் செல்லந்தாலே செல்லும் இடத்திலே ரபி ரபியா அலியல்லாக கேட்ட உடனே சொன்னார்கள் ரபியா என்ன இடத்திலே நான் சொன்னேன் என்று சொல்லுங்கள் உங்களுக்கு பெண் தருவார்கள் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் செல்லம் ரவி ஆலியல்ல சொன்னார்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா நேராக பெருமானார் சொன்ன இடத்திற்கு போனார்கள் அந்த இடத்திலே பெண் கேட்டார்கள் பெண் கொடுக்கப்பட்டது திருமணம் முடிந்தது முடிந்தவுடன் பெருமான் செல்லல்லாக ஒலேகி வசல்லம் அவர்களின் சபைக்கு மீண்டும் ரவி அவந்தார்கள் பெருமானாரை பார்த்து கொண்டு அங்கும் இங்கும் பெருமானாரோடு செய்து நேரத்திலே திருமான் செல்லு செல்லும் பார்த்து கேட்டார்கள் ரபியா உனக்கு இன்னைக்கு திருமணம் முடிந்திருக்கிறது முதலிரவான நாளாக இருக்கிறது நீ உன் மனைவியோடு போய் இருந்திருக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள் நீ போகிவிடு என்று சொன்னார்கள் ரபியா அப்படியா நாயகமே சரி நாயகமே என்று ரபியா ரவி அவர்கள் தன்னுடைய மனைவியினுடைய ஹக்கை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வீட்டுக்கு ஓடினார்கள் வீட்டுக்கு ஓடி விட்டு பெருமான் செல்லல்லாஹோ அலீகுவசல்லம் அவர்கள் தகச்சத்துடைய நேரம் பெருமானார் விழித்து எழுந்து கதவை திறந்து அவர்கள் வைத்துல் கலாவிற்கு போகுவதற்காக வேண்டி வெளியே முனைகின்ற நேரத்திலே ரபியா ரலியல்லாஹு தண்ணீரோடு நிற்கிறார்கள் தண்ணீரோடு நிற்பதை பார்த்த பெருமான் செல்லல்லாஹோ அலீ ஹி வசல்லம் கேட்டார்கள் என்ன ரபியா உன்னை நான் வீட்டுக்கு போக சொன்னேனே இங்கே இருக்கிறாயே என்று கேட்ட உடனே ரவி சொன்னார்கள் நாயகமே நான் வீட்டுக்கு போனேன் என் மனைவி இடத்தில் பேசினேன் உறவாடினேன் ஆனால் என்னால் இருக்க முடியவில்லை உங்கள் நினைவு வந்து விட்டது நான் வந்து விட்டேன் என்று சொன்னார்கள் பெருமானா செல்லம் லாஹோலை கேட்டார்கள் ரபியா உனக்கு என்ன வேணும் என்று கேளு ரபியா உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் நான் உனக்கு தருகிறேன் என்று கேட்டார்கள் வயதுகள் பூர்த்தியான அந்த வாலிபர் திருமணி வசன் நம் அவரிடத்திலே கேட்டார்கள் நாயகமே முரால்லா என்று சொன்னார்கள் நாயகமே உங்களோடு நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் உங்களோடு நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று நாயகவே இது எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்று சொன்ன உடனே பெருமானா என்னுடைய அரசின் வலது பக்கத்தில் இருக்கின்ற சொர்க்கத்திலே நான் இருப்பேன் உனக்கு எப்படி அங்கே நான் உனக்கு இடம் கொடுப்பது என்று கேட்கின்ற நேரத்திலே வேறு ஏதாவது கேடு ரபியா என்று கேட்டார்கள் பெருமான் செல்லம்லாளே சொல்ல முடியும் வளமை என்னவென்று சொன்னால் இல்லை என்று சொன்னதே இல்லை பெருமான் சொல்ல இல்லை என்ற வார்த்தையை எப்பொழுது தெரியுமா பெருமானார் சொன்னார்கள் அத்தகையாத்தில் உட்கார்ந்தவர்கள் அச்சதல்லா இல்லாத இல்லல்லா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற வார்த்தை அவர்கள் அத்தகையாற்றில் மட்டுமே அவருடைய காலங்களில் இல்லை என்ற வார்த்தையை சொன்ன பெருமானார் ரத்தியா இடத்திலே கேட்டார்கள் என்னுடைய தரங்களை உயர்ந்திருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய தரத்தை நான் எப்படி கொண்டு போய் என்னோடு இணைக்க முடியும் வேறு ஏதாவது கேள் என்று கேட்டவுடனே ரதியா ராக சொன்னார்கள் முரா ஜன்னா யார சொல்ல உங்களோடு எங்கு இருந்தாலும் நான் சொற்பத்தில் இருப்பேன் உங்களுக்கு அங்கு வந்து பணி செய்வேன் என்று சொன்னார்கள் கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹவி நல்லடியார்களே அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் நதிகள் நாயகம் செல்லந்தாலை செல்லும் அவர்களுக்கு ஒரு முறையாவது நாம் செதுமத்து செய்யக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே நம் அனைவர்களுக்கு நெசிவாக்க வேண்டும் நம்முடைய உயிர் பிரிவதற்கு முன்னால் பெருமானார் செல்லல்லா ஒலேகி வசல்லம் அவர்களை நேரடியாக செய்யக்கூடிய வாக்கியங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் மறுமையிலே பெருமானார் செல்லவாக நல்ல அவர்களின் நாம் பெற வேண்டிய பாக்கியசாலிகளாக இருக்க வேண்டும் என்றது என்று பெருமான் செல்லவல்லாக ஒலே செல்லும் அவர்களும் அவருடைய சகாபாக்களும் பெருமானாரோடு அவர்கள் பிரியம் கொண்டார்கள் பெருமானாரும் சகாபாத்திரிடத்திலே பிரியம் கொண்டார்கள் பெருமானார் செல்லவலாக ஒலே இவசல்லும் அழுது கொண்டிருந்தார்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கப்படுகிறது பெருமானால் கொலை இவசங்கம் இரவு நேரங்களிலே பெருமானால் அழுகிறார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் பெருமானார் தன் மனைவி இடத்திலே நான் இரவு அல்லாஹு இடத்திலே பேச வேண்டும் அனுமதி கொடுங்கள் என்று ஆயிஷா வழியல்லாவிடத்திலே கேட்டுக் கொண்டு பெருமானார் பள்ளியிலே போய் சரியாவிலே இருந்து அழுது கொண்டிருந்தார்கள் சுகு நேரம் வந்துவிட்டது பிலால் அடியாக வந்தார்கள் நாயகமே சுகு நேரம் வந்துவிட்டது எழுதுங்கள் தொழுகையில் இருந்து எழுந்திருங்கள் என்பதாக சொன்னார்கள் ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்கின்ற நேரத்திலே அழுததை சொன்னார்கள் என் உம்மத்தில் ஒருவர் கூட நரகத்திற்கு போகக்கூடாது எல்லோரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று நான் நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்று பெருமான் சொல்லவதாக சொல்லும் அவர்கள் இந்த உண்மத்தின் மீது வைத்திருந்த அன்பு அலாதியானது ஆனால் அந்த நாயகத்தின் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்புகள் ஒரு சுன்னத்தை கூட நாம் செய்யாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பெருமானாரின் மீது வைத்திருக்கின்ற அன்புகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் நதிகள் நாயகம் செல்லம் லாலிசெல்லாம் அவர்களின் மீது நாம் பிரியம் வாழும் காலங்கள் எல்லாம் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய பிள்ளைகளும் பெருமானாரின் மீது பிரியம் உள்ளவர்களாக நாம் வாழ்ந்தால் நாயகம் செல்லம் நம் நம்மீதும் பிரியமாக இருப்பார்கள் அதே போன்று சகாபாக்கள் எப்படி பெருமானாரை பிரியம் கொண்டார்களோ சஹாபாக்கள் பிரியம் கொண்டது போன்று நதிகள் நாயகம் பிரியம் கொண்டார்களோ அதுபோன்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாமும் நம்முடைய பிச்சலங்களும் நாயகத்தை பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இருசாரர்களும் பெருமானாரை பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹென்ன கூட்டாளா காலம் காலங்களாக வருங்காலங்களிலே ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியங்களையும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியங்களையும் நடிகர் நாயகம் செல்ல லாலிசெல்லம் அவர்களை நேராக சந்தித்து தியாரத்து செய்யக்கூடிய பாக்கியங்களையும் கனவிலே பெருமானாரை பாக்கியங்களையும் களிமாவோடு வாழ்ந்து களிமாவோடு நடந்து களிமாவோடு நாம் மடியக்கூடிய கூடிய நல்ல பாக்கியசாலிகளாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக வாக்குருத் தாவானா இல்லாளுமே அஸ்லாம் தஆலா வரகாத்து